அதுக்கப்புறம் உனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. நான் கூப்பிட கூப்பிட நீ பாட்டுக்கு ஆட்டோவில் ஏறி போயிட்ட. இப்போ என்னடானா வலியை வந்து நீயே பேசுகிற. இப்போ நான் பேசுறதா வேண்டாமா? மறுபடியும் நீ மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு போவியா? இப்படி எதுவுமே தெரியாமல் எப்படி நான் உன்கிட்ட பேசுறது? சண்டை கோழின்னு உனக்கு பேர் வச்சது கரெக்டா இல்லையா? அதெல்லாம் யோசிச்சாலே எனக்கு பைத்தியம் பிடிக்குமா பிடிக்காதா? என்னதான் உன் பிரச்சனை?
ஒரு வேண்டுதல் வேண்டிக்கிட்டேன், அதான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறேன்.
ஆ? ஏய், என்ன ரொம்ப ஓவரா போறீங்க? நான் வேண்டுதல நக்கலு. நாங்கெல்லாம் திருப்பி வேண்டுனா நீங்கெல்லாம் தாங்க மாட்டீங்க, ஜாகிரதை.
உன்ன
ஆ, என்ன என்ன பண்ணுவ? என்ன பண்ண முடியும்? என்ன பண்ணுவ?
பரமா, என்னப்பா ரெண்டு பேரும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கு.
ஆ, பேசிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம், பேசிக்கிட்டு இருக்கோம்மா. யோ பெருசு, போய் ஒரு நல்ல கண்டாக்டராக பார்த்து கண்ணை செக் பண்ணி கண்ணாடியாக போடுற வழியை பாரு.
என்ன பரமா? பரமனுக்கு சாப்பாடு எடுத்து கொடுமா.
அம், பரமா, உனக்கு என்ன பிடிக்கும்?
என்ன பிடிக்குமா? என்ன திடீர்னு இப்படி ஒரு கேள்வி கேட்குற?
இல்ல, சாப்பிடுறதுக்கு உனக்கு குறிப்பா ஏதாவது அது பிடிக்கும் இது பிடிக்கும்னு இருக்கான்னு கேட்டேன்.
திங்கிறதுக்கு எதுவுமே கிடைக்காதப்ப ஏதாவது கிடைச்சா போதுமே ஒழிய இது பிடிக்கும் அது பிடிக்கும்லாம் ஒதுக்கி வைக்கிற நிலைமையில நான் இருக்கேன். நான் பிளாட்ஃபார்ம் வாசி, ஏதாவது கிடைச்சா போதுமேன்னு சாப்பிடுவேனே ஒழிய பிடிச்சதுன்னெலாம் எதுவும் இல்லை.
அப்படியா?
ஆ, அப்படியே தான்.
பரமனுக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சு அத ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுக்கணும்.
ஏய் மைனா,
என்னம்மா?
வாடி.
இதோ வரேம்மா.
அடியே, ஐயோ சீக்கிரம் போடி, வா.
மா மா இருமா.
அடியே
மா, எதுக்குமா இப்படி அவசரப்படுற?
இரு, அமைதியா இரு, எல்லாத்தையும் கோயில்ல போய் சொல்றேன்.
நைட்டு படுக்கும்போது கூட கோவிலுக்கு போறோம்னு சொல்லவே இல்லையேம்மா. இப்படி திடீர்னு பிளான் போட்டு வா வான்னு இவ்ளோ அவசரப்படுத்துற.
இந்த லீலாவதி அசஞ்சா கூட அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்டி. நேத்து நைட் எனக்கு அந்த யோசனை வரல, காலையில எழுந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த யோசனை வந்துச்சு. அதனாலதான் உடனே கோயிலுக்கு போலான்னு கிளம்புறேன்.
சாமி கும்பிடுறதுல என்னம்மா யோசனை?
அது இல்லடி விஷயம், நேத்து அவ வண்டியில இருந்து பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டோம்ல, இப்ப போய் அவ விழுந்து வாரும்போது நம்ம வீட்ல இருந்தா தேவையில்லாம நம்ம மேல சந்தேகம் வந்தாலும் வரும்.
ஆ ஆ